எது நடந்தாலும் அல்லாவுடைய நாட்டம் இல்லாமல் நடக்காது இன்னால் இல்லாஹி ஓ இன்னா இளைகிராஜ் அவன் எது நடந்தாலும் ஒரு வார்த்தை சொல்லிடுங்க யா அல்லாஹ் நானே உனக்கு சொந்தம் உன் பால் திருப்ப வர இருக்கிறேன் என்ன அர்த்தம் அதுக்கு யா அல்ல எனக்கே எக்ஸ்பயர்ட் டேட் இருந்தா என் வீட்டுக்கு எக்ஸ்பயர் டேட் இருக்காதா யா அல்ல எனக்கே எக்ஸ்பயர்ட் டேட் இருந்தா என்னுடைய ஃபோனுக்கு எக்ஸ்பயர்ட் டேட் இருக்காதா அல்லாவுடைய நல்லடியார்களே இந்த மாதிரி அடிக்கடி சிந்திக்க பாருங்க நான் பெயிருவேன் இந்த உலகத்தை விட்டு நான் இந்த உலகத்தை விட்டு போகிற நாள் நெருங்குது இப்படி நினைத்தால் உங்களை விட்டு எந்த சொத்து போனாலும் அது பாரமாக இருக்காது உளவியலாளர்கள் சொல்கிறாங்க நெஜமாக கவலை என்பது மன பிரம்ம கவலை என்று உருவாகிறது மனசில இந்த மனசாலே இது இல்லாமல் ஆக்கலாம் உதாரணத்துக்கு சொல்கிறேன் கேளுங்க நான் இதுக்கு முன்னாடி ஐபிஎம்லையும் சொன்னேன் ஒரு கவுன்சிலிங் ஒரு மோயிரம் காணலை ரிங் காணலைன்னு ஒரு ஆள் வந்தால் அவங்களுக்கு எப்படி நாங்கள் கவுன்சிலிங் பண்ணுவோம் தெரியுமா ரிங் எடுத்து காணலையா அழுந்துட்டு வர்றாங்க அவங்களுக்கு சொல்லுவோம் அப்படியா கொஞ்சம் போய் தேடி பாருங்க பல கவுன்சிலிங் மெத்தட் இருக்கு அதில் ஒரு மெத்தட் தான் வீட்டில் போய் தேடி பாருங்க ரிங் இருக்குமே அல்மாரில் அவர் ஹஸ்பண்ட்டை சொல்லிடுவோம் அவங்க ரிங் காணல தானே அவங்க அதே மாதிரி காப்பையும் எடுத்துருங்க காப்பையும் முல்ல ஒழிச்சு வச்சுருங்க அவங்கள குணப்படுத்துறதுக்கு நாங்கள் அதை செய்கிறோம்னு சொல்லுவோம் அவர் காப்பையும் ஒழிச்சு வச்சுருவாரா போகிற பொம்பளை என்ன ஆயிடுவா போய் தேடி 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 பார்த்து வந்தத விட ஒப்பாரி வச்சுட்டு வருவா நான் வந்ததை தான் இப்ப காப்பு சேர்ந்து காணல அப்புறம் அந்த கொஞ்ச நேரத்துக்கு அவருக்கு இது பண்ணி வாங்க எல்லாரும் போய் தேடி காப்பை அந்த ஒளிச்சு வச்ச இடத்துல காப்பை வச்சு தேடினு வைங்க அந்த பொம்புலக்கு கவலை மறந்துடும் காப்பை கண்ட உடனே அம்மாடி காப்பு கிடைச்சிட்டு அந்த மோயிரம் போனா போட்டோம் அது தானே அது பத்தாயிரம் தானே இது வந்து ரெண்டு பவுன் காப்பு ஒரு லட்சம் அப்படின்னு மனசு ஆறுதல் அடைஞ்சிருக்கு இது மனித இயல்பு இப்ப உங்கள ஒரு ஆளுக்கு நோய் நோய் இருந்தா இப்ப நான் சொல்றேன் இந்த நோய் வந்து உங்களுக்கு மட்டும் இருந்தா நீங்க கவலைப்படுவீங்க புத்தலத்துல பாதி பேருக்கு நோய் இதே நோய் என்ன செய்வீங்க அவங்களுக்குமா அறுத்தொட்டு பரவாயில்ல நோய் பரவாயில்ல காய்ச்சல் உங்களுக்கு பரவாயில்ல போயிருங்க அவங்களுக்கு இருக்குது இவங்களுக்கு இருக்குது எனக்கு மட்டும்தான் நினைச்சா அந்த பிரச்சனை வரும் நம்பர் எப்போ எனக்கு மட்டும் நினைச்சிடாதீங்க

ஆஹா பேத்தி பேரனுக்கு எல்லாம் கொடுக்க போல எல்லாம் போயிருமே போதாம் போயிருமே அஞ்சு கோடி கையில வந்த கவலை வரும் அஞ்சு கோடி கிடைக்கும் கேட்பாடுவீங்களே அப்ப சந்தோஷம் வரும் உளவியலாளர்கள் சொல்றாங்க நம்பிக்கையில தான் சந்தோஷமும் கவலையும் இருக்கு இந்த பாயிண்ட் நான் விவரமா ஒருவருக்கு சரி விளக்கணும் ஆனா அஞ்சே நிமிஷத்துல முடிச்சிடுறேன் நல்லா புரிச்சுக்கோங்க இது சைக்காலஜிக்கல் பாயிண்ட் நம்பிக்கையில தான் சந்தோஷம் இருக்குது இப்படி சொல்றேனே இந்த ஊர்ல இருந்து ஒரு ஆள் உம்ரா போறாங்க உம்ரா போகிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி அவங்க மூஞ்சு கொஞ்சம் பாருங்க பா சிரிச்சுட்டே இருப்பாங்க மக்காவில் வெயிலோ தெரியாது நிறைய சனமோ தெரியாது நான் உம்ரா போகிறேன் அப்படின்வாங்க அடிக்கடி மக்காவை நினைப்பாங்க உடம்பு வேணுமான புத்தகத்தில் இருக்கலாம் மனசு மக்காவில் இருக்கும் சில பேர் வெளிநாட்டுக்கு போகிற நேரம் அந்த சுற்றுலா போகிற நேரம் அதையும் நினைப்பாங்க இப்போ என்ன ஆகுது அவங்க மனசு அங்கே போய் இறங்கி அந்த கிரியை முடித்த பிறகு அது முடிஞ்சிடும் நினைச்சிட்டு இருக்கிற அளவுக்கு சந்தோஷம் கூட சில நேரம் அடைகிற நேரம் இருக்காது என்ன போய் இறங்கினா அஞ்சு மணி தேரம் பிரயாணம் மதியினாக்கு போனா இடுப்பே வலிக்கும் இவ்வளவு பிரயாணம் கலைப்பா கஷ்டமா அந்த நினைச்ச அளவு கூட சில நேரம் இருக்காது மனித வாழ்க்கையில நம்பிக்கையில தான் சந்தோஷம் இருக்கு எப்ப நினைங்க நான் நல்லா வாழுவேன் அல்லா விடுமாட்டான் என் பிள்ளைகளை நல்லா வைப்பான் பிள்ளை ஏதாவது நடந்தா கூட நல்லதே நினைங்க இது இது வந்து தான் இப்ப எங்களுக்கு ஏதாவது நடந்தா இருக்க வந்தா அல்ல பெருசா தர போறான் போல நான் மசூரால சொல்லுவேன் அமைப்பில் ஏதாவது பிரச்சனை வந்தா நான் மசூரால் அப்படியே சொல்லுவேன் அல்ல இருக்கிறான் பெருசா தர போறான் போல கண் கூட தந்திருக்கிறான் கண் போ போன ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டுல ஒரு மிட்ல கட்டுமையான ஒரு பிரச்சனை கட்டுமையான ஒரு சிக்கல் நான் மஷூரா சபையை கூப்பிட்டு அல்ல எங்களுக்கு வந்து ஏதோ பெருசா தரப்போறான் போலன்ற ஆனால் ரெண்டாயிரத்தி பதிமூணு லாஸ்ட் ஆக போக்கில இவ்வளவு காலம் இல்லாத ஒன்றே தந்துட்டான் அவ்வளவு பெருசா தந்துட்டான் தருமா இதா ஏதோ நடக்குதா கவலைப்படுற தரப்போறான் ஒன்றுமே இல்லாமல் போச்சு கிடைக்க போத நம்புங்க ஸ்ட்ராங் நிப்பீங்க நீங்க அதனால அல்லாவுடைய நல்லடியார்களே இந்த அடிப்படையை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள் ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லி என்ன கேள்வி பதிலுக்கும் வாக்களிக்கப்பட்டிருக்கிறதுனால பத்து நிமிஷம் தரலாம் கேள்வி பதிலுக்கு அதுக்கு மேலே இல்லை அல்லாவுடைய நல்லடியார்களே கடைசி கடைசியாக சொல்றேன் சைக்காலஜிக்கல் பாயிண்ட்ஸ் எனக்கு நிறைய விவரமாக சொல்ல முடியலை ஏன்னா இந்த பாயிண்டை பொறுத்தளவில் அவசரமாக ஒவ்வொன்றா சொல்ல இயலாது இது ஒவ்வொன்றா விவரமாக பேச வேண்டியது ஏனெண்டா முதல் நான் வச்ச பாயிண்ட் ஒரு மணித்தேலத்துக்கு மட்டும் நான் உங்களுக்கு புரிய புரிய வைத்தது என்னென்னா உலகத்தில் உங்களுக்கு மட்டும் இல்லை பிரச்சனை எல்லாருக்கும் பிரச்சனை இந்த பிரச்சனை நேரம் அல்லாஹ் என்னோட இருக்கிறான்னு நம்பினால் அல்லாவுடைய உதவி வரும் என்று நம்பினால் உதவியும் வரும் உங்களுக்கு எதுவும் நடக்காது ஏன்னா மனசு தான் பயப்படுவது மனசு தான் கவலைப்படுகிறது அதே மனசுல நம்பிக்கை விட்டு பாருங்க அல்லாஹ் தர போறான் நான் நல்லா வாழ போறேன் அல்லா மறுமையில் இப்படி பாக்கியம் வச்சிருக்கிறான்டா அது கவலையே இல்லாம போயிரும் சந்தோஷமா இருக்கும் ரசூல் செல்லல்லா உலைவ செல்லம் அவர்கள் திங்கக்கிழமை நாள் அல்லாஹ்வுடைய தூதர் செல்லல்லா உலைவ செல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்த கடை

அவர்கள் தூங்காமல் அல்லாவுடைய சண்டி அந்த ஆலயத்துக்கு வந்து ஜிக்கரோடு இருக்கிறார்கள் தொழுகை நடத்தப்படுகிறது அபூபக்கர் சித்திக் அவர்கள் ரலியல்லாஹு அன்ஹு பின்னாடி வருகிறார் ரசூலுல்லாஹ் கையால் சைக்கினை பண்ணி இல்லை எனக்கு தொழுகைக்கு வருகிற அளவுக்கு சக்தி இல்லை என்று சிரித்து விட்டு கையால் சைக்கினை பண்ணி விட்டு வந்தார்கள் அந்த நாள் காலையிலே ரசூலுல்லாஹ் பல சந்திப்பு நடத்துவார்கள் அதிலே ஒரு சந்திப்பு ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் திங்கட்கிழமை சுபஹுக்கு பிறகு லுகருக்கு முன்னாடி ஒரு நேரத்தில் ரசூலுல்லாவை கடைசியான சந்திப்புக்கு வருவார்கள் ஆயிஷா அம்மா அவர்கள் பக்கத்தில் இருக்க நாயகம் செல்லல்லா சொல்லுவார்கள் ஆயிஷா கொஞ்சம் போங்கள் என்றுவார்கள் ஆயிஷா நாயகி தூரம் இருக்க ஃபாத்திமா நாயகி ரசூலுல்லா தன்னுடைய ஈரக்குலை என்று சொன்னேன் தன்னுடைய மகள் ஃபாத்திமா ரதை எல்லாம் பேசுவார்கள் ஃபாத்திமா ரதான் அவர்கள் அழுகிறார்கள் அல்லாவுடைய தூதர் செல்லல்லா குலைவு செல்லத்தை பார்த்து அழுகிறார்கள் ஃபாத்திமா ரலி மறுபடி சிரிக்கிறார்கள் வெளியே போகிற நேரம் ஆயிஷா அம்மா கேட்டார்கள் என்ன ஃபாத்திமா சிரித்தீர்கள் அழுதீர்கள் ஒன்றுமே புரியவில்லையே அந்த நேரத்தில் ஆயிஷா அம்மாவுக்கு ஃபாத்திமா நாய் ஒன்றும் சொல்லவில்லை ரசூலுல்லா வஃத்தானதுக்கு பிறகு ரசூலுல்லாவுடைய ஜனாசா மௌத்தானதுக்கு பிறகு ஃபாத்திமா ரலி அல்லான் அவர்களுக்கு ஆயிஷா நாய் சொல்லுவார்கள் என் தகப்பனார் எனக்கு சொன்னார் ஆயிஷ் ஃபாத்திமா வளமைக்கு மாற்றமாக ஜிபுரில் இரண்டு தடவை வந்து விட்டார் இந்த உலகத்தை விட்டு நான் போய் விடுவேன் பாத்திமா என்று எனக்கு நினைக்கிறது என்று சொல்லுகிற நேரம் தாங்க முடியாமல் அழுதேன் பிறகு நீதான் சொர்க்கத்திலே ராணி என்று சொன்னார்கள் எனக்கு பிறகு நீதான் என் பக்கத்திலே முதல் முதலாக வருவாய் என்று சொன்னார்கள் அதை நினைத்து சிரித்தேன் அல்லாவுடைய தூதர் ஒரு வார்த்தை சொன்னார் பாத்திமா கவலைப்படாதே இன்றைக்கு பிறகு உன்னுடைய தகப்பனுக்கு எந்த வருத்தமும் இல்லை பாத்திமா அல்லாவுடைய தூதர் கடுமையாக வருத்தனைப்பட்ட

என்னை கண்ணியப்படுத்துவான் அல்லாஹுடைய நல்லடியார்களே லுகருக்கு நெருங்க பார்க்கிறது நாயகம் செல்லல்லா உலைவு செல்லும் அந்த நாள் லுகரில் இந்த உலகத்தில் இருக்கவில்லை அந்த சுபகுக்கு பிறகு ரசூலுல்லாவுக்கு ஒரு துழுகை இல்லை அல்லாவுடைய தூதரை சந்திக்க வந்தவர்கள் போய்விட்டார்கள் ஆயிஷா அம்மா வீட்டில் இருக்கிறார் ஆயிஷா ரலிலான்னு என்னுடைய களத்துக்கு கீழ் என் மார்பு பகுதியில் ரசூலுல்லாவுடைய தலை கணக்க பார்க்கிறது என் சகோதரன் அப்துல் ரஹ்மான் வருகிறார் ரசூலுல்லாவுடைய விரல் மேலே நோக்கி இருந்தது கூரையை நோக்கி வானத்தை நோக்கி அப்படி இருந்தது அல்லாவுடைய தூதர் வாயை கொப்பளித்து விட்டார்கள் அந்த மிஸ்வா குச்சியினால் கொப்பளித்துக் கொண்டிருக்கிற நேரம் விரல் இப்படியே இருந்தது நான் ரசூலுல்லாவை பார்த்தேன் ரசூலுல்லா என்னுடைய மார்பிலே அப்படி தலை சாத்திருந்தார்கள் என் களத்துக்கு கீழே தான்

அவர்கள் என்ன வார்த்தை சொல்லுகிறார்கள் தெரியுமா ஆயிஷா அம்மா அவர்கள் காதை வைத்து கேட்கிறார்கள் அல்லாஹும் நானும் நீங்களும் ஆயிரத்துக்கு பல்லாயிரம் மடங்கு கேட்க வேண்டும் யா அல்லா எங்களை மன்னித்து விடு யா அல்லா கேட்பது ரசூல் அல்லாவுடைய தூதர் கேட்கிறார் மூணு தடவை கேட்டார்கள் அல்லாஹும் என்னை மன்னித்து விடு மன்னிப்பதுக்கு என்ன யார் ரசூல் நீங்கள் என்ன செய்தீர்கள் யா அல்லா உயர்வானவர்களோடு என்னை சேர்த்து விடு யா அல்லா உயர்வானவர்களோடு என்னை சேர்த்துவிடு என்னை சேர்த்துவிடு அல்லாஹும் ஆயிஷா சொன்னார்கள் அந்த கண்ணப்புடிய நிலையாக குத்தியது ரசூலுல்லா எங்களை விட்டு பிரிந்து விட்டார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் மௌனமாகி விட்டார்கள் இந்நாளில் ராஜுவோன் ஆனால் ஆயிசாராவது அல்லாவன் அவர்களுக்கு தாங்க முடியவில்லை அந்த சமுதாயம் இந்த வேதனை எப்படி தாங்கியிருக்கும் திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை புதன்கிழமை ராத்திரி மசூரா அல்லாவுடைய தூதருக்கு ஒவ்வொருவரும் ஜனாசா தொழுவார்கள் நபிமார்கள் எங்கே அங்கே அடக்கம் செய்யப்பட வேண்டும் நபிமார்களுடைய உடல் இந்த புதன்கிழமை ராத்திரி ஆயிஷா சொல்லுகிறார்கள் நான் வீட்டிலே இருக்கிறேன் சவாலால் மண்ணை தோண்டுகிறார்கள் நான் நினைக்கிறேன் ரசூலுல்லாவை மண்ணுக்குள் வைக்கிறார்கள் திரும்பி வந்தார்கள் நடுநிசை எனக்கு போக கிடைக்கவில்லை போக முடியல ரசூலுல்லாவை அடக்கம் செய்துவிட்டு வந்தார்கள் நான் கேட்டேன் உங்கள் கைகளால் எடுத்து மண்ணை அவர் தலையில் போட முடிந்தது அவர் எப்படி உங்களுக்கு புதைக்க முடிந்தது இந்த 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 வேதனையான சம்பவத்தை எங்களுக்கு வேதனையாக இருக்கிறது அவர்கள் அவர் அந்த கவலையை அந்த பயத்தை சப்பி ஒழுங்கினார் எல்லாரும் சொன்னார்கள் உமர் பின் கத்தாபர்கள் சொன்னார்கள் யாராவது அல்லாவுடைய தூதர் மரணித்து விட்டார் என்று சொன்னால்

ஒரு ஒரு ஆயத்தை ஆயத்தை என்ன ஆயத்து தெரியுமா நபியே நீங்கள் மௌத்தாகினால் அல்லது உங்களுக்கு உங்களை அவர்கள் கொண்டால் இவர்கள் எல்லாம் வந்த வழியில் பார்த்து திரும்பி போய்விடுவார்களா என்ற ஆயத்தை ஓதி காட்டினார் அப்படி என்றால் நபி மரணிப்பார் நபியை நீங்கள் மரணிப்பீர்கள் என்று அந்த ஆயத்து குருவானில் இருக்கிறது உமரலை நான் சொல்லுகிறார் என் கையில் இருந்த வாள் சரசர என்று கீழே விழுந்தது என் கால் அப்படியே நடுங்கியது ரசூலுல்லாஹ பிரிந்து விட்டார்கள் என்று அப்பொழுதுதான் நான் நம்பினேன் நான் நினைத்தேன் நாங்கெல்லாம் மௌத்தாயின பிறகுதான் தான் ரசூலுல்லா மௌத்தாகுவார்கள் அந்த வேதனை திருமறை குருவான் அடக்கிறது இந்த வேதனை நானும் நீங்களும் அந்த இடத்திலே இருந்தால் இந்த உலகத்தில் எதை இழந்தாலும் ரசூலுல்லாவை எழந்த வேதனை அதை விட ஒரு வேதனை உண்டா அப்படி ஒரு வேதனை சகித்துக் கொள்ளலாமா அவ்வபக்கர் அவர்கள் என்னை எழும்பி பேசினார்கள் அல்லாவுடைய தூதர் மரணித்து விட்டார் போய் முத்தம் கொடுத்தார்கள் ரசூல் அல்லாவுடைய நெத்தியிலே முத்தம் கொடுத்து சொன்னார்கள் திபுத்த ஐயவும் ஐயத்தாயா ரசூல் அல்லா அல்லாவுடைய தூதரே வாழுகிற நேரமும் மௌத்தாகிற நேரமும் நீங்கள் மனம் கமலீர்கள் யார் ரசூல் அல்லா தூதர் மரணித்ததுக்கு பிறகு அவர் மிக உறுதியோடு இருந்தார் மிக திடகாத்திரமாக இருந்தார் இந்த உலகத்தில் ஆகப்பெறும் கவலைகளையும் அவர்கள் அந்த மனதில் போட்டு இருக பிடித்து கொண்டார்கள் என்று சொன்னால் அல்லாவுடைய நல்லடியார்களே நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால் அதை விட வேற ஒரு இழப்பு இந்த சமுதாயத்துக்கு உண்டா அதை விட வேற வளர்ப்பு இந்த சமுதாயத்துக்கு உண்டா அதை தாங்க முடியும் என்று சொன்னால் இந்த உலகத்தில் வேற எதையும் தாங்கும் உள்ளத்தை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தருவான் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே பேசுற எனக்கு கேட்கிற உங்களுக்கு முசீபத்துகள் வந்தே தீரும் அது வராமல் இருக்காது பிரச்சனைகள் வரும் வந்து கொண்டே இருக்கும் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே சில வேளை நானும் நீங்களும் தர்மம் கொடுத்திருப்போம் சில வேளை ராத்திரி சாப்பிடுவதற்கு கூட ஒன்றுமில்லாமல் அம்புட்டையும் கொடுத்து வைத்திருப்போம் அல்லாஹ்வை நம்பி கொடுத்திருப்போம் அப்படி கொடுப்போ கூடியவர்களும் கொஞ்சம் தான் இருக்கிறார்கள்

அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லல்லா அலிசலம் சொல்லுவார்கள் சஹாபாக்கள் எல்லாம் இருக்கிறார்கள் யார் வீட்டிலையுமே ஒன்றுமே இல்லை அல்லாஹ் மீது ஆணையாக சொல்லுகிறேன் அகளு சுஃபாக்கள் முற்றவெளி தோழர்கள் உண்மையாக சொல்லுகிறேன் ஒருங்கீச்சை பணத்தை பாதி பாதியாக பிரித்து சாப்பிட்டார்கள் இது கதையல்ல கப்சா அல்ல இது கதையல்ல நெஜப் அவர்களுடைய பயிர்களை அல்லா தன்னுடைய அருளால் நிரப்பினான் தன்னுடைய அருளால் அவர்களை நிரப்பினான் பறக்கத்தால் நிரப்பினான் நாயகம் செல்லல்லாவை செல்ல முடிய சபைக்கு ஒரு விருந்தாளி வந்து விட்டார்கள் மதீனமா நகரத்திலே ஓகோ என்று பணம் இல்லை விருந்தாளியை சங்கைப்படுத்துவதற்கு யாரிடமும் ஒன்றுமே இல்லை அபூ தல்கா சொல்லுகிறார் யார சொல்லா நான் சங்கைப்படுத்துறேன் வீட்டுக்கு போன செய்தி உங்களுக்கு தெரியும் மனைவி உமு சிலைமை பத்தி உங்களுக்கு தெரியும் போனால் அபு தல்கா பிள்ளைகளுடைய சாப்பாடு மட்டும் இருக்கிறது ரெண்டு சின்ன பிள்ளைகள் அவர்கள் அவர்களை தூங்க வைத்து விட்டார் அபு தல்கா உட்காருகிறார் லாம்பு பத்துகிறது விருந்தாளி உட்கார் சாப்பாடு எடுப்பதை போன்று பாவனை செய்து அப்படியே விளக்கை அணைத்து விடுகிறார் அபு தல்கா டோட்டல் இருட்டு புல்ல இருட்டாச்சு யாருக்குமே ஒண்ணும் தெரியாது அபு தல்கா அவர்கள் சாப்பிடுவது போன்று பாவனை செய்கிறார் விருந்தாளி வயிறார சாப்பிடுகிறார் இருவர் சாப்பிட்டால் போதாது தான் ஒருவர் வயிறார சாப்பிடட்டுமே என்பதுக்காக விளக்கை அணைத்து சாப்பிடுது போன்று பாவனை செய்து ராத்திரி முழுக்க பசியில் இருந்து தூங்கிவிட்டு அதிகாலையிலே அல்லாஹ்வுடைய தூதருடைய பள்ளிவாசலுக்கு போகிறார் அல்லாஹுடைய தூதர் சிரிக்கிறார் தல்கா நேற்று இரவு நடந்தது எனக்கு தெரியும் வாபூதல் கா நேற்று இரவு நடந்தது எனக்கு தெரியும் நீ உணவு கொடுத்தது எனக்கு தெரியும் இன்னம்மா நூத்தி வச்சி இல்லாய் இல்லா நுரியது மின்கும் ஜெஜாவலா அவர்கள் உணவு கொடுப்பார்கள் யாருக்காக வேண்டி அல்லாஹுடைய திருமுகத்துக்காக வேண்டி அவர்கள் தேங்க்ஸ் என்ற ஒரு வார்த்தை கேட்க மாட்டார்கள் ஜெஜா கூலி கேட்க மாட்டார்கள் ஷுக்கூர் தேங்க்ஸ் கேட்க மாட்டார்கள் இன்னம்மா நூத்தி அமோ குள்ளி வஜ் இல்ல நுரியுது மின்கும் ஜெஜா அவலா ஷுக்ரா அவர்கள் அல்லாஹுடைய திருமுகத்துக்காக கொடுத்தார்கள் அல்ல கண்ணியப்படுத்தினான் அல்ல அவர்களுக்கு சொர்க்கத்தை கொடுத்தான் அல்லாவுடைய தூதுடைய வாயிலிருந்து சொன்னார் அபு தல்கா பில் ஜன்னா அபு தல்கா சொர்க்கத்திலே அபு தர்தார் அலி அல்லவர்கள் ஓடி வருகிறார்கள் ஈச்சப்பட ஆறுநூறு மாதிரி ஈச்சப்பட தோட்டத்துக்கு சொந்தக்காரர் ஒரு ஆயத்தை இறங்கியிருக்கிறது யுக்ரியுல்லா கர்ல நசனா அல்லாவுக்கு அழகிய கடன் கொடுப்பவர்கள் யார் ஓடி வருகிற நேரம் காபீர்கள் பேசுறார்கள் அபு தர்தா உங்க அல்லா பிச்சைக்காரனாமே கடன் கேட்கிறானாமே இதோ உங்க தூதர் சொல்கிறார் இதை

காலை வைக்க பார்க்கிறார் அவருடைய மனசு சொல்லுது அல்லாவுக்கு வக்கூஃப் செய்து விட்டேன் அல்லாவுக்கு கொடுத்து விட்டேன் கத்திர உண்முதா தர்தா உம்முதர்தா வந்து விடுங்கள் இது அல்லாவுக்கும் அல்லாவுடைய தூதருக்கும் கொடுத்து விட்டேன் இந்த ஆறுநூறு மலத்தோட தோட்டத்தை கொடுத்து விட்டேன் எனக்கும் உங்களுக்கும் இங்கே இருப்பதற்கு அனுமதி இல்லை அந்த பெண் எப்படி வருகிறார் என்ன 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 வியாபாரம் வெற்றிகரமான வியாபாரம் என்று சந்தோஷமாக தோட்டத்தில் இருந்து வெளியே வந்து அல்லாவுக்கு கொடுத்து விட்டீர்களா அல்லாவுக்கு கொடுத்து விட்டீர்களா அல்லாஹுடைய அவர்கள் சந்தோஷமாக வாழ்ந்தார்கள் அவர்களுடைய போகிற நேரம் இந்த உலகத்தில் கண்கள் கலங்கி பிரார்த்தனைகளோடு அது மக்பராக்கில் அடக்கம் செய்யப்பட்டது கபர்களில் அடக்கம் செய்யப்பட்டது அல்லாஹுடைய நல்லடியார்களே அது வாழ வேண்டிய வாழ்க்கை இன்றைக்கு ஐரோப்பா வாழ மறந்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் வாழ வேண்டிய ஒரு வாழ்க்கையை சஹாபா பெருமக்கள் வாழ்ந்திருக்கிறார்கள் அப்படி என்றால் பேசி எனக்கும் கேட்ட உங்களுக்கும் அல்லாஹ் நிம்மதியை சந்தோஷத்தை சூழ வைப்பானாக